வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக பலி எண்ணிக்கை முன்னூற்றி பதினாறாக உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. இருநூத்தி நாற்பது பேரை இன்னும் காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேரள கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. பலி எண்ணிக்கை முன்னூற்றி பதினாறு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இருநூத்தி நாற்பது பேரை காணவில்லை அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு டேட்டா வந்து கிடைச்சிருக்குங்க. என்னன்னா, இஸ்ரோ வந்து அந்த டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. கேரளாவில் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு பார்த்தீங்களா, எங்கே ஸ்டார்ட் ஆகி எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் அந்த நிலச்சரிவு இந்த மண்ணெல்லாம் சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. ஆரம்ப புள்ளியிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் அந்த மண் வந்து சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஹியூஜ் பாருங்க. ஒரு இடத்துல இருந்து எட்டு கிலோமீட்டருக்கு அந்த மண் நிலம்லாம் சரிஞ்சிச்சு அப்படின்னா எவ்வளவு கஷ்டம். ஸோ அதனால தான் இவ்வளவு உயிரிழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்திய ராணுவத்துக்கு பயங்கரமான ஒரு சல்யூட்டை கொடுத்தே ஆகணுங்க. என்னன்னா, நீங்க வயநாட்டில் பார்த்தீங்கன்னா கடுமையாக பாதிக்கப்பட்ட ரெண்டு பகுதி இருக்கு. நிறைய மக்கள் உயிரிழந்த ரெண்டு பகுதி. ஒன்று சூரல் மலை அப்படிங்கிற பகுதி, இன்னொன்று முண்டக்கை அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த ரெண்டு பகுதிக்கு வந்து போகணும் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா ஒரு பாலம் வந்து இருந்திருக்கு. ஆனால் கனமழை காரணமாக அந்த பாலமும் அடிச்சுட்டு போயிருது. ஓகே, நிலச்சரிவு காரணமாக அந்த பாலமும் அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிருது. இப்போ இந்திய ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், அங்கே சிக்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் மீட்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், பாலம் வந்து அவசியம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வேற என்ன பண்ணுறது, டெம்பரவரியாக ஒரு பாலத்தை வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் களமிறங்கி ஒரு பெரிய சாதனையை வந்து நிகழ்த்திருக்காங்கங்க. ஒரு இரும்பு பாலத்தை வந்து போட்டிருக்காங்க. எவ்வளோ தூரம் தெரியுமா? நூற்றி தொண்ணூறு அடி அடிக்கு ஒரு இரும்பு பாலம் வந்து போடப்பட்டிருக்கு. பதினேழு மணி நேரம் பதினேழு மணி நேரம் ஐம்பது நிமிடங்கள்ல அந்த இரும்பு பாலத்தை வந்து போட்டிருக்காங்க நம்ம இந்திய ராணுவ வீரர்கள். அந்த இரும்பு பாலத்தில் இருபத்தி நாலு டன் அளவுக்கு எடை கொண்ட வாகனங்களை வந்து இயக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியன் ஆர்மிக்கு ஒரு பெரிய சல்யூட்டை வந்து நம்ம முன்வைக்கலாம். இது வந்து முதல் டாபிக். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த நிலச்சரிவில் வந்து ஒரு பாட்டி, ஒரு பேரன், ஒரு பேத்தி, சின்ன வயசு, பேரனுக்கும் பேத்திக்கும் சின்ன வயசு. அந்த பாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நிலச்சரிவுல இருந்து பேரன் பேத்திகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீர்நிலை இருந்திருக்கு. அந்த நீர்நிலையில பேரனையும் பேத்தியையும் பிடிச்சிக்கிட்டு நீந்தி வந்து போயிருக்காங்க. நீந்தி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு கரைக்கு வந்து போகும்போது அந்த கரையில ஏறி எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து காட்டு யானை வந்து இருந்திருக்கு. கொம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காட்டு யானை இருந்திருக்கு. அந்த பாட்டி வந்து சொல்றாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, கஷ்டப்பட்டு உயிர் பிழைப்பதற்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீந்தி வந்தோம். எந்திரிச்சு பார்க்கும்போது பெரிய ஒரு பயங்கர ஒரு காட்டு யானையை பார்த்தோம். நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், கஷ்டப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம், தயவு செஞ்சு எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடாத, எங்கள் மீது தாக்குதல் எதுவும் நடத்திடாத அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடி அந்த யானையை பார்த்து வேண்டினேன். யானை எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்துச்சு. யானைக்கு யானை இருக்கு பார்த்தீங்களா, எங்களை தொந்தரவு பண்ணவே இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா அந்த யானைக்கு கீழே தான் நாங்கள் வந்து சேஃபாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பாட்டியுடைய வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் சொன்ன அதிரடி கருத்து அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். கிரீமி லேயரை பத்தி உச்சநீதிமன்றம் பேசியிருக்காங்க, ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ என்ன சிஸ்டம் இருக்கு, இப்போ ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபு, இல்லை ஓபிசி, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ரிசர்வேஷனை வந்து அவங்க வந்து ரிசர்வேஷன் மூலமாக படித்து பெரிய ஆளாகி ஆகிறாங்கன்னு வச்சுக்கோ, சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு பொசிஷனுக்கு போயிடுறாங்க. இப்போ என்ன சூழல் இருக்குது? பெரிய இடத்துக்கு போனாலும் அவங்களுடைய குழந்தைகள் அதே ரிசர்வேஷனை வந்து யூஸ் பண்ண முடியும். அதே ஷெட்யூல்டு காஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபு, ஓபிசிக்கான ரிசர்வேஷனை பயன்படுத்த முடியும். ஓகே, அது இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இதில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரிசர்வேஷன்னால வந்து பலன் அடைஞ்சு ஒரு இடத்துலேருந்து ஹை பொசிஷனுக்கு போனாங்க அப்படின்னா அவங்களுடைய அடுத்த தலைமுறை ரிசர்வேஷனுடைய அந்த பெனிஃபிட்ஸை வந்து பெறக்கூடாது. வேற யாராவது கிடைக்காம இருக்கும் பார்த்தீங்களா, இந்த வாய்ப்பு வந்து கிடைக்காம இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த ரிசர்வேஷன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதுதான் கிரீமி லேயரை பற்றி வந்து பேசியிருக்காங்க. அதுதான் உண்மையான சமநிலையை அடையும் வழி அப்படின்னு உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்க. ஒருத்தர் ஒரு சமூகத்திலிருந்து அந்த சமூகம் கொடுக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷனை பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு பொசிஷனுக்கு போறாரு அப்படின்னா அவருடைய தலைமுறை பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ரிசர்வேஷனை வந்து பெறக்கூடாது, வேற யாராவது தேவைப்படக்கூடியவங்களுக்கு அந்த ரிசர்வேஷன் வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பாயிண்ட்டை வந்து உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பாஜகவினர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இந்தி கூட்டணி எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, selva perunthagai இருக்கார் பார்த்தீங்களா, தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர். சமீபத்தில் தான் அண்ணாமலை அவர்களுக்கும் அவருக்கும் பயங்கர ஒரு டிபேட் நடந்துச்சு. பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, அண்ணாமலையை திட்டினா, அண்ணாமலைக்கு எதிராக பேசினா ஃபேமஸ் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்காக selva perunthagai அவர்கள் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ selva perunthagai அவர்களுக்கு ஒரு சிக்கல் என்னன்னா, நடிகர் பிரசாந்த் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்வுகள்ல அவர் வந்து கலந்துருக்காரு. ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு அவர் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது பைக்கில் வந்து போயிருக்காரு. பைக்கில் போய்கிட்டே பேட்டி வந்து எடுத்திருக்காங்க. ஹெல்மெட் போடாமல் போயிருக்காரு. அதனால பிரசாந்த் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைன் வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன பண்றாங்கன்னா, selva perunthagai அவர்களுடைய ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. சமீபத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு, மோட்டார் சைக்கிள் பேரணி மாதிரி வந்து ஒரு விஷயத்துல வந்து கலந்துக்கிட்டாரு. அப்ப யாருமே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த யாருமே selva perunthagai அவர்கள் உட்பட யாருமே ஹெல்மெட் வந்து போடல, தலைக்கவசம் வந்து போடல. selva perunthagai அவர்கள் மீது அபராதம் விதிக்கப்படுமா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்போ selva perunthagai அவர்களுக்கு இந்த சிக்கல். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.